அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது அக்டோபர் மாதத்தினுடைய கடன் அடையக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம். அதில் ஒரு நாள் வந்து நாளைய தினம் இருக்குது. மொத்தமாக இந்த மாதத்தில் இரண்டு முகூர்த்தங்கள் இருக்குது. நிறைய பேர் இந்த முகூர்த்தங்களை செய்து நல்ல பலன் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த முகூர்த்தத்தை நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளிலேயும் நிறைய பேர் வந்து கடைபிடிக்கிறாங்க. நீங்கள் வெளிநாட்டில் இருந்து பார்க்குறீங்க செய்யணும் அப்படின்னா இந்த நேரத்தை உங்கள் நாட்டு நேரத்திற்கு அப்படியே நீங்கள் வந்து செய்யலாம். நிறைய பேர் வந்து புதுசாக பார்க்குறாங்க, அவர்களுக்காக எப்படி செய்யணும் அப்படின்றத சொல்கிறேன். இப்போது இந்த முகூர்த்தமாகப்பட்டது கடன் அடைவதற்கு நமக்கு உதவி புரியும். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் கடன் யார்கிட்ட வாங்கினீங்களோ அவங்க கிட்ட பணத்தை கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா கடன் வந்து அடையும். அந்த மாதிரி எங்களால் கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் அவங்க கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த கடனில் சிறு தொகையை வந்து கொடுத்தீங்க அப்படின்னாலும் மீதி தொகை வந்து சீக்கிரமாக அடைபடும். ஆனால் அதற்கு கூட எங்களுக்கு வழி இல்லை அப்படின்னு கேட்டால் அந்த நேரத்தில் ஒரு கவர் வந்து தயார் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு நூற்றி ஒரு ரூபாய் எடுத்து வச்சு பச்சை கற்பூரம் போட்டு சுவாமி கிட்ட ஒரு பத்து நிமிஷம் தியான நிலையில் இருந்து வேண்டி அதற்கு பிறகு வந்து நீங்கள் அந்த கவரை சுவாமி கிட்ட அல்லது ஏதாவது ஒரு இடத்துல வச்சுடுங்க. இந்த மாதிரி மாதா மாதம் நீங்கள் செய்யும்போது இதுவே ஒரு குறிப்பிட்ட தொகையாக மாறும். அந்த தொகையை வச்சு நீங்கள் கடன் அடைக்கலாம். இந்த ஒரு நேரத்தில் செய்ததின் காரணமாக ஏதோ ஒரு நல்ல விதத்தில் பணம் நமக்கு வரும், கடனை வந்து நாம் அடைத்து கொள்ளலாம். இப்படி நமக்கு அற்புதமாக அருள் புரியக்கூடிய ஒரு முகூர்த்த நேரம் அப்படின்னு இதை வந்து நாம் சொல்லலாம். இப்போது எந்தெந்த நாட்கள் அப்படின்றத பார்க்கலாம். அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை, அதாவது நாளைய தினம் மாலை நேரத்தில் ஆறு மணி இருபது நிமிடத்தில் இருந்து ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை இருக்குது. மறுமுறையும் சொல்கிறேன், நாளைய தினம் மாலை நேரத்தில் ஆறு மணி இருபது நிமிடத்தில் இருந்து ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை இருக்குது. இந்த நேரத்தில் கடன் வந்து நீங்கள் கொடுக்கலாம், அல்லது கவரில் போட்டு வைக்கலாம், அல்லது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் வந்து இந்த நேரத்தில் நீங்கள் பண்ணலாம். இப்போது இந்த கவரில் போட்ட தொகையை நாங்கள் சிறுக சிறுக தான் போட்டு வச்சோம், பத்து ரூபாய் இருபது ரூபாய் அந்த மாதிரி கடனை வந்து நாங்கள் அடைச்சிட்டோம். இதை என்ன செய்வது அப்படின்னா ஏழைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இப்போது ரெண்டாவது முகூர்த்தம் அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை என்று இந்த முகூர்த்தம் இருக்குது.
அது எப்போ அப்படின்னு கேட்டால் காலையில், அதாவது எட்டு மணி இருபது நிமிடத்தில் இருந்து பத்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்குது. அதாவது அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி எட்டு மணி இருபது நிமிடத்தில் இருந்து பத்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை இந்த அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி உள்ள முகூர்த்தம் இருக்குது. முதல் முகூர்த்தம் அப்படின்னு பார்த்தா நாளைய தினம் இருக்குது. இது வந்து அஸ்வினி நட்சத்திரம் மற்றும் மேஷ லக்னத்தோடு வருகின்ற முகூர்த்தம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அனுஷ நட்சத்திரம் விருச்சிக லக்னத்தோடு வருகின்ற முகூர்த்தம். செவ்வாய்க்கிழமையில் வந்தால் நூறு சதவீதம் கடன் அடையும். மற்ற கிழமைகளில் வந்தால் அதனுடைய தாக்கம் என்பது நமக்கு எழுபத்தி ஐந்து சதவீதமாக இருக்கும். எது எப்படியாக இருந்தாலும் இந்த மைத்ரேய முகூர்த்தமாகப்பட்டது கடன் அடைவதற்கு நமக்கு உதவி புரியும். இப்போ கவர் தான் எடுத்து வைக்கணுமா, நாங்கள் ஏதாவது ஒரு இடத்துல வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் வைக்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த கவரில், அந்த கவருக்கு மேலே நம்ம வந்து வாங்கினவரினுடைய பெயர், அந்த நேரம், எவ்வளவு வாங்கினோம் அப்படின்ற அந்த விவரங்களை எழுதும்போது அது நம்முடைய ஆழ் மனதில் சென்று சேரும். அந்த ஆழ்மனம் அந்த கடன் அடைவதற்கு உண்டான வழிகளை நமக்கு யோசனையின் மூலமாக கொடுக்கும், இயற்கையின் மூலமாக கொடுக்கும். அதனால் எழுதி வைப்பது சிறந்தது. நீங்கள் போன மாதம் செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதமும் அதில் காசு எடுத்து வையுங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரமும் நீங்கள் அதில் எடுத்து வச்சுட்டு சுவாமி கிட்ட தீபம் ஏற்றி உங்களுடைய முன்னோர்கள், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம், ஏன்னா இவர்களெல்லாம் தான் நமக்கு அருள் செய்யக்கூடியவர்கள். நம் வீட்டில் இருக்கக்கூடிய நம் முன்னோர்கள், நம்முடைய குலதெய்வம், நம்முடைய வீட்டு தெய்வம், நம்முடைய இஷ்ட தெய்வம், நம்முடைய கிராம தெய்வம், இவர்களை வேண்டி இந்த முகூர்த்தத்தை நாம் செய்யும்போது அவர்கள் அனைவரும் நமக்கு நிச்சயமாக உதவி செய்வார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய அற்புதமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.